அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இன்று இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். ஒவ்வொரு நாளும் இந்த துஆவை ஓதுவோம். இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள சோதனைகளை அல்லாஹ் நீக்குகின்றான். அதே போன்று மன உளைச்சலை அல்லாஹ் நீக்குகின்றான். நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் இந்த துஆவை ஒவ்வொரு நாளும் ஓதுவோம். ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னும் ஓதுவோம். தாங்க முடியாத சோதனைகளில் இருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். அதே போன்று எதிரிகளிடமிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். மன உளைச்சல்களிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். இவ்வாறு ஏராளமான விடயங்களை உள்ளடக்கியதாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த துஆவை அறிவிப்பு செய்கிறார்கள். என்ன துஆ என்றால், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜஹ்தில் பலா வதரகிஷ் ஷகா வசூஇல் கதா வஷமாதத்தில் அஅதா. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜஹ்தில் பலா வதரகிஷ் ஷகா வசூஇல் கலா வஷமாதத்தில் அஅதா. யா அல்லாஹ், தாங்க முடியாத சோதனை, அழிவில் வீழ்வது, விதியின் கேடு, எதிரிகளால் ஏற்படும் மன உளைச்சல் ஆகியவற்றிலிருந்து நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன் என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள். புகாரி என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே ஆறாயிரத்தி அறுநூத்தி பதினாறாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆவை நாம் அதிகமாக ஓதுவோம். எல்லா விடயத்திலும் அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பை பெற்றுத் தரக்கூடிய துஆ, சோதனைகளிலிருந்து பாதுகாப்பை பெற்றுத் தரக்கூடிய ஒரு துஆவாக இந்த துஆ இருக்கின்றது.